ஆறுமுகனுக்கு ஆறு படை வீடு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஏழாவது படை வீடு ஒன்று இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மருதமலை முருகன் கோவில தான் பக்தர்கள் முருகனோட ஏழாவது படை வீடு அப்படின்னு நம்புறாங்க. இங்க பாம்பாட்டி சித்தர் குகை இருக்கு. அந்த குகையில ஒரு பாம்பின் உருவம் செதுக்கப்பட்டிருக்கு. அந்த பாம்பின் உருவம் மூலமா தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் பாம்பாட்டி சித்தர் முருகப்பெருமானுக்கு அர்த்த ஜாமத்துல பூஜை பண்றதா சொல்லப்படுது. அதனால அந்த குகையில சித்தருக்கு பக்கத்துல பால் வச்சிடுவாங்களாம். மறுநாள் போய் பார்க்கும்போது அந்த பால் குறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாலை கொண்டுதான் முருகப்பெருமானுக்கு சித்தர் தினமும் பூஜை பண்றாரு அப்படின்னு மக்களால நம்பப்படுது. இப்போ வரையும் அந்த சித்தர் குகையில சித்தரை வழிபட்டுட்டு வரும்பொழுது சித்தர் பாம்பு ரூபத்துல மக்களுக்கு காட்சி கொடுக்கறதா சொல்லப்படுது. குழந்தை வரம் அளிக்கக்கூடிய ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. குசுத்துவராஜ மன்னன் சிவபெருமானோட ஆணையின்படி இந்த மருதமலையில முருகப்பெருமானை வழிபட்டு தான் அவருக்கு ஆண் குழந்தை ஆண் வாரிசு கிடைச்சதா சொல்லப்படுது. அதனால தான் குழந்தை பேறு தரும் பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த மருதமலை முருகன் கோவில். முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு மருதமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.